ம் இப்போ நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க?
நான் காட்டூர், திருவெறும்பூர் காட்டூர்.
திருச்சி திருவெறும்பூர் காட்டூர். நீங்கள்
நான் வந்து கண்ணாப்படிங்க.
ஏன் தினமும் குடிக்கிறீங்களா? உங்களால் குடிக்காமல் இருக்க முடியாதா?
இல்லை, இருக்க முடியாது,
ஆ,
குடியிலனா தூக்கம் வராது
தூக்கம் வராது.
தூக்கம் வராது. ஒரு நாளைக்கு நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க?
நைட்டில். தூக்கம்.
நான் நான் டிரைவரு. அது நான் டிரைவரு, மாதம் நாற்பதுனாயிரம் சம்பாதிக்கிறேன்.
நாற்பதாயிரம் சம்பளம் வாங்குறீங்க.
ஆமாம்,
நான் டெய்லி சம்பளம் எனக்கு ஏழ்நூறுரூவா ஒரு நாளைக்கு.
ஆனால் ஒரு நாளைக்கு எழுநூறுரூவா. சரக்குக்கு எவ்வளோ செலவாகும்?
ஏழ்நூறுவாயும் காலி பண்ணிவிட்டு காலைல டீ குடிக்க காசு இருக்காது.
எழுநூறுவாயும் காலி பண்ணிடுவீங்க.
ஏழு ஏழ்நூறுவாயும் காலி பண்ணிடுவேன். மத்தியானம் வரையும் தான் எனக்கு வேலை.
உங்கள் வீட்டில் திட்ட மாட்டாங்களா?
வீட்டில் தான் பிரிஞ்சு போயிடுச்சு, அம்மா அப்பா இல்லை.
என்ன காரணம்?
இந்த குடி தான் காரணம்.
ஏன் இந்த இவ்வளோ தூரம் குடும்பத்தை விட்டு பிரியும் போது ஏன் அதை நிப்பாட்டினா என்ன?
சேர்த்து திருப்பி சேர்த்து வ திருப்பி சேர்த்து வச்சாங்க குடிக்க மாட்டேன்னு சொல்லி.
ஆ,
குடி போதையில் கொண்டு போய் போதையில் கொண்டு போய் போட்டாங்க கள்ளக்குறிச்சி விழுப்புரம் மாவட்டத்தில் குடி போதை மையத்தில்.
ஜெயிலில். ஆ ஆ ஆ
அதில் ஒரு நாற்பது நாள் இருந்தேன். வெளியில் வந்து ஒரு எட்டு மாதம் குடிக்கலை.
குடிக்கலை. ஆ
திருப்பி போய் என் பொண்டாட்டி சேர்ந்துச்சு.
ஆ
சேர்ந்து ஒரு ஜாலியில் போய் குடித்தேன்.
ஆ
வீட்டுக்காரனை பிடிச்சி வம்புறுத்தோன்னா வீடை காலி பண்ண சொல்லிட்டான் வீட்டுக்காரன்.
ஆ.
அது கோச்சிட்டு எங்கள் அம்மா அவங்க அம்மா வீட்டுக்கு போய் தப்புன்னு தெரியுது, நிப்பாட்ட முடியல.
ஆனால் அது அது தப்புன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல? ஏன், என்ன காரணம்?
அது என்ன காரணம் சொல்ல தெரில.
ஏங்க ம நீங்கள் உங்கள் ம
இப்போ காலையில் நீங்கள் எப்படி எந்திரிச்சா டீ குடிக்கணும்னு தோணுது, டீ குடிக்காமல் இருக்க முடியாதுல்ல.
ஆ ஆ
அதே மாதிரி எங்களுக்கு அந்த வாய் கேட்குது, நாக்கு எங்களுக்கு சரக்கு கேட்கும்.
சரக்கு அடிக்காமல் இருக்க முடியாது.
காலைல உங்களுக்கு டீ எப்படி கேட்குது, பிஸ்கட் எப்படி கேட்குது, அது மாதிரி எங்களுக்கு சைடிஷு சரக்கு கேட்கும்.
ஆ ஆ சரக்கு. ஆ, இப்போ இந்த சரக்கு நீங்கள் அடிக்கும்போது உங்களுக்கு பாதிப்புன்னு தெரியும்ல?
குடிக்காமல் இருக்க முடியாது.
வயிறெல்லாம் எரியுமா அப்படியே?
ஏரியும் வயிறுலாம் நைட்டில் தான் கா காந்தும்.
ஆ, காந்தம்,
தண்ணி ரெண்டு வாட்டர் can மூணு வாட்டர் can தண்ணி இறங்கிரும்.
தண்ணி இறங்கிரும். ஆ,
தண்ணியை குடித்தோன்னே கப்புன்னு வாந்தி வந்துடும்.
இவ்வளோ கெடுதல்னு தெரியுது, ஏன் அதை விட்டால் என்ன?
நிப்பாட்ட முடியலையே.
நிப்பாட்ட முடியலைன்னா உங்கள் இப்போ சார் அரசாங்கம் நிப்பாட்டினா நீங்கள் நிப்பாட்டிடுவீங்களா?
ஆ கொரோனா கொரோனா டயத்தில் குடிக்காம தான் இருந்தோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆ
கொரோனா டயத்தில் நாங்களுக்கு சரக்கு கிடைக்கல. எட்நூறுவாய்க்கு ஒரு கோட்டர் வாங்கி குடித்தோம். நூற்றி முப்பது ரூபா கோட்டர் வந்து எட்நூற்றம்பது ரூபா கொடுத்து வாங்கினோம்.
ஆ
அப்போ எங்களால் குடிக்க முடியல. அந்த எட்நூறுரூவா கொடுத்து குடிக்க முடியல எங்களால். அதனால சரக்கு நாங்கள் குடிக்காமே இருந்தோம் ஒரு வருஷம் ஃபுல்லாக.
ஆ ஆ.
சரக்கு குடிக்கல. என் முன்னாடி சந்தோஷமா இருந்து பீடியெல்லாம் வாங்கி கொடுத்தா, சாப்பாடு ஊட்டி விடுவா.
ஓ ஓஹோ, உங்கள் மனைவி உங்கள் மனைவி பேர் என்ன?
என் மனைவி சாரா.
உங்கள் மனைவி இப்போ ஓ காதல் திருமணமா?
ஆமாம்,
ஆ, உங்கள் மனைவி மேலே இந்த அளவுக்கு நீங்கள் லவ்வாக பிரியமாக இருக்கீங்கல்ல? பிரியமா நீங்கள் அப்போ உங்களுடைய லவ்வை உங்களுடைய அன்பை கெடுத்தது வந்து ச சரக்கு தான்.
கேட்குறது எதை கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவேன். எது கேட்டாலும் வாங்கி கொடுப்பேன். இந்த சரக்கு தான் குடிக்காமல் இருக்க முடியாது.
சரக்கு தான்
ஆ, எப்போதுமே.
எப்பயுமே காலைல எந்திரிச்சா குடிக்க தோணும்.
சரி, காலையில் பன்னெண்டு மணிக்கு தானே ஒயின் ஷாப் திறக்கிறாங்க?
அது வரை எங்களுக்கு பொறுமை பத்தாது. இரநூறுவா கொடுத்தாவது வாங்கிடுவோம்.
கள்ளத்தனமாக விற்க விற்கிறாங்க, அதை வாங்கிடுவீங்க?
அது எல்லா இடத்துலையும் விற்கிறாங்க. அது எங்கேயுமே நிப்பாட்ட முடியாது. ஒரு ஒரு அட்ரஸ் ஒரு பெட்டி கடையை கேட்டோம்னா சொல்ல மாட்டாங்க.
நிப்பாட்ட முடியாது. ஆ,
சரக்கு எங்கேயோ ஓடுது அப்படின்னம்னா போதும், நேராக அதில் போய் திரும்பப்பா நிற்பாங்க.
ஓ சொல்லிடுவாங்க. சரி சரி, இப்போ வந்து இப்போ வந்து சாராயத்தெல்லாம் அது ம மதுக்கடைகளை வந்து மூடணும், சாராய ஆலையெல்லாம் ஒழிக்கணும்னு சொல்லி திருமாவளவன் வந்து மாநாடெல்லாம் நடத்த போகிறாருல்ல.
ஆ
இத்தனை வருஷம் கழித்து இத்தனை இத்தனை ஆண்டு காலமாக செய்யாத வேலையை இப்போ செய்கிறாரே, அது என்ன உண்மையா?
அது நிப்பாட்ட முடியாது.
அது தப்பு.
கவர்மெண்ட்டுக்கு வருமானமே இதுதான்.
ஆ
கவர்மெண்ட் வருமானம் தான்.
வேறு எதுலையுமே கவர்மெண்ட்டுக்கு வருமானம்
ஆ
சரி, உங்களுக்கு சரி, இதை இதை வந்து மூடிட்டு தென்னங்கல் பனங்கல் இறக்கணும்.
கிடையாது. ஆ குடிப்போம்.
அது இறக்க சொல்லு, அது இறக்க சொல்லு, அது தேடி அவளை அவளை இறக்க சொல்லு.
எது ஏதாவது எது கொடுத்தாலும் குடிப்போம் நாங்கள்.
ஆஹா, கெட்ட வார்த்தையெல்லாம் பேசக்கூடாது,
ஆ கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
ஆ
கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நாகரிகமாக பேசணும்.
ஆ ஆ
இப்போ தென்னங்கல் பனங்கல்லை இறக்குனா உங்களுக்கு சந்தோஷம்.
குடிப்போம், கல் குடிப்போம், கல் குடிப்போம்.
அவனை இறக்க சொல்லு, ஜனங்களை இறக்க சொல்லு.
சரி, அது அது கொடுக்கறதுனால
நான் டிரைவர் தான்.
ஒரு நேரத்தில் எங்களுக்கு பத்து ரூபாய்க்கு சாராயம் கிடச்சிச்சு.
ஆ நான் டிரைவர் தான்.
ஆ
ஒரு பாக்கெட்டு பத்து ரூபா, ஒரு ஆப்பாயில் ஒன்று தந்துருவாங்க, இல்லைன்னா அவுச்ச முட்டை ஒன்று கொடுப்பாங்க.
ஆ
பத்து
ஆ
அவனை இறக்க சொல்லு, தேடி அவனை.
ரூபாய்க்கு நாங்கள் போய் ஒரு கிராமத்துக்குள்ளே போய் நின்று குடிப்போம்.
கெட்ட வார்த்தை பேசக்கூடாது.
கெட்ட வார்த்தை பேசாதானே
சரி சரி, ஒரு நிமிஷம் இருங்க.
சரி சரி, ஏதோ தெரில.
இப்போ தென்னங்கல் பனங்கல் இறக்குனா அதை நீங்கள் குடித்தா உங்கள் மனைவி உங்களை விட்டு பிரிய மாட்டாங்க.
குடிப்போம், பிரிய மாட்டாங்க.
ஏன்
பணம் சேர்ந்துடும் எங்கள் கையில், பணம் சேர்ந்துடும்.
அப்படியா?
இது வந்து நேரத்துக்கு இரநூறுவா ஆகுது.
ஓ, ஒரு நேரத்துக்கு.
ஒரு நேரத்துக்கு இரநூறுவா, சைடிஸோட இரநூறுவா ஆயிடுது, சிகரெட்டோட.
ஆ ஆ
கோட்டர் நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆ தர மாட்டாங்க.
அஞ்சு ரூபா கம்மியாக கொடுத்தா தரமாட்டாங்க. நான் அஞ்சு ரூபா கேட்பாங்க. அஞ்சு ரூபா இல்லையா எடுத்து போயா வெளில போயா.
ஒரு பீரு குவாட்ரு இதுக்கெல்லாம் அஞ்சு அஞ்சு ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்குவாங்க.
இருபது ரூபா பீருக்கு, இருபது ரூபா ஆ ஆப்புக்கு இருபது ரூபா, குவார்ட்டருக்கு அஞ்சு ரூபா.
பீருக்கு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கிக்கிறாங்க. ஆ ஆ
எங்களால் நிப்பாட்ட முடியாது. ஆனால் அந்த ஒயின் ஷாப்பை நிப்பா இவங்களாம் நிப்பாட்டினா நாங்கள் நிப்பாட்டுவோம். அதுதான் எங்களால் நிப்பாட்ட முடியாது.
இந்த அரசாங்கம் நிப்பாட்டுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா?
ஆஹா இல்லை, துளி கூட இல்லை.
இல்லை. அரசாங்கம் உங்களை வச்சு ஆ
எங்களை வச்சு தான் அரசாங்கமே. நாங்கள் ஓட்டு போட்டால் தான் அரசாங்கமே.
உங்களை வச்சு தான் அர நீங்கள் ஓட்டு போட்டால் தான் அரசாங்கம். இது இதை நீங்கள் குடிக்கிறதுக்கு ஏதாவது அரசாங்கம் எப்போதுமே இதை நிப்பாட்டுமா நிப்பாட்டாதான்னு தெரியல.
எங்களுக்கு அம்மா இல்லை, அப்பா இல்லை, சொந்த வீடு இல்லை.
ஆ ஆ எதனால?
ஒரு நாள்
இந்த குடினால கூட பிறந்த அஞ்சு பேர் இருக்காங்க, அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க.
இந்த குடியினால. ஆ ஏன்?
யார் வீட்டில் கொஞ்சம் சோறு போட மாட்டாங்க. நான் போதில் இருக்கேன், தண்ணி வண்டி தண்ணி வண்டின்னு கூப்பிடுவாங்க.
ஓ, குடிக்கிறதுனால. உங்களை
ஆ என் பிள்ளைய என்னை குப்பை தொட்டின்னு கூப்பிடும்.
உங்களை உங்களை பொல் உங்கள் புள்ள வந்து உங்களை குப்பை தொட்டின்னு கூப்பிடும்.
ஆ என் பிள்ளை துணுண்டு தான் இருக்கும், ரெண்டாவது தான் படிக்குது.
ஆ ஆ சரி, அந்த அளவுக்கு பேசுகிற அந்த அளவுக்கு பேசுகிற பேச இல்லைங்க, அந்த அளவுக்கு உங்களை.
என் பிள்ளைய என்னை குப்பை குப்பை தொட்டி வாசலில் படுத்து கிடப்பேன். அதனால என் குப்பை தொட்டி.